அஜித் தற்பொழுது தனது Ajith Kumar racing அணியுடன் ஐரோப்பியா கார் ரேஸ் பந்தயத்தில் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். உலகின் பல்வேறு நாடுகளில் நடைபெறும் இந்த கார் ரேஸில் Ajith Kumar தனது சொந்த செலவில் ஒரு அணியை உருவாக்கி அதனை களமிறக்கி வெற்றிகளையும் குவித்து வருகிறார். அக்டோபர் மாதத்துடன் அஜித் தற்பொழுது கலந்து கொண்டுள்ள கார் பந்தயமானது முடிவுறப் போவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அக்டோபர் மாதத்திலேயே Ajith Kumar தனது அறுபத்தி நான்காவது படத்தில் நடிக்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. Ajith Kumar தற்பொழுது நிறைய படங்களை கைவசம் வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இவரிடம் கதை சொல்லிவிட்டு வாய்ப்பிற்காக சில இயக்குநர்களும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஏ ஆர் முருகதாஸ், சிறுத்தை சிவா ஆகியோரும் உள்ளனர். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கியது சில படம்தான் என்றாலும் அந்த படங்கள் எல்லாம் இன்று வரை நின்று பேசுகின்றன. சமீபத்தில் அஜித் முருகதாஸ் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது அஜித்திடம் கதை சொல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. அஜித்திற்கு கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றதற்கு பத்மபூஷன் விருது வாங்கியதற்கும் வாழ்த்துக்களை கூறியுள்ளார் முருகதாஸ். மேலும் பல விஷயங்களை உருக்கமாகவும் பேசியிருக்கிறார். ஏ ஆர் முருகதாஸ் தற்பொழுது இயக்கிய மதராசி படம் வெளிவந்ததும் படத்தை பார்த்துவிட்டு அஜித் ஏ ஆர் முருகதாஸை கதைக்கு ஓகே சொல்ல வாய்ப்புள்ளதா. தீனா படத்திற்கு பின்னர் தான் அஜித் ஆக்ஷன் ஹீரோவாக உருவெடுத்தார். மேலும் இந்த படத்தில் இருந்துதான் அவருக்கு தல என்ற அடைமொழி ரசிகர்களால் வைக்கப்பட்டது. தல அஜித்துடன் எப்பொழுது படம் பண்ணுவீர்கள் என்று யார் கேட்டாலும் அஜித் சார் எப்போ ஓகே சொன்னாலும் நான் ரெடி என புன்னகையுடன் முருகதாஸ் சொல்லி வருகிறார். மறுபடியும் அந்த தீனா கூட்டணி அமையுமா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். இதனால் இவர்கள் கூட்டணி மீண்டும் அமைந்தால் ரசிகர்களுக்கு சம ட்ரீட்டாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.